சர்வதேச அளவிலான ஜவுளி இயந்திரங்கள் உதிரி பாகங்கள் கண்காட்சி கோவையில் துவங்கியது. கோவையில் துவங்கிய சர்வதேச அளவிலான ஜவுளி இயந்திரங்கள் உதிரி பாகங்கள் குறித்த கண்காட்சியில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஜவுளி இயந்திர தயாரிப்பாளர்கள் பங்கு பெற்றுள்ளனர். நாட்டில் ஜவுளி என்பது மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. அத்தகைய ஜவுளி ஆலைகள் ஒவ்வொரு வருடமும் ஆண்டு மொத்த விற்பனையில் 3% வரை உதிரி பாகங்கள் வாங்குவதற்கும் 4 முதல் 6% வரை ஜவுளி இயந்திரங்களை புதுப்பிக்க செலவினம் செய்து வருகின்றனர். அத்தகைய ஜவுளி தொழில்துறையினருக்கு பயன்பெறும் வகையில் உள்நாட்டிலேயே குறைந்த விலையில் இயந்திரங்களையும் உதிரி பாகங்களையும் உற்பத்தி செய்வோரை ஊக்குவிக்கும் விதமாகவும் ஜவுளி தொழில்துறையினருக்கு ஒரே கூரையின் கீழ் அனைத்தும் கிடைக்கும் விதமாக தென்னிந்திய பஞ்சாலைகள் சங்கத்தின் சார்பாக கோவை கொடிசியா வளாகத்தில் சர்வதேச அளவிலான கண்காட்சி இன்று துவங்கியது.
மேனுஃபேக்சரர்ஸ் அசோசியேஷனுடைய இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மீட்டிங் நடந்தது. ஒரு டெக்ஸ்டைல் ஸ்பேர்ஸினுடைய உதிரி பாகங்களை பற்றி ஒரு கண்காட்சி. இது வருஷம் வருஷம் நடக்கிறது. இந்த வருஷம் வந்து தேர்தலுக்கு பிறகு இப்போ தான் முதல் தடவை நடக்குது. நான் எம்பியா பொறுப்பேற்ற கொண்ட பிறகு இப்போ முதல் முறையாக நடக்குது. இப்போ இவங்களும் பல கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். பழைய மாதிரி கோவையில் வந்து எப்படி ஒரு செழிப்போட நூற்பாலைகள் இருந்தோ அதே மாதிரி போகணும், அதற்கு உங்கள் உதவி தேவை, அரசாங்கத்தின் உதவி தேவை அப்படின்னாங்க. கண்டிப்பாக இது குறித்து பாராளுமன்றத்தில் வந்து நாங்கள் இதை பற்றி குரல் எழுப்புவோம்.